வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு வந்து haryana தேர்தல். ஏற்கனவே எல்லாரும் நினைச்ச மாதிரி பத்துக்கு பத்து அடிக்கணும்னு பிஜேபி நினைக்கும் போது பிஜேபிக்கு தெரியும் இன்னைக்கு அடிக்க முடியாதுன்னு. காலையிலிருந்து வரக்கூடிய செய்திகள், அதாவது வந்து மனோகர்லால் கட்டார் முதலமைச்சராக இருந்து ரிசைன் பண்ணிட்டு கர்னல் தொகுதியில் நினைக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி காங்கிரஸில் சைலஜா, இவங்கெல்லாம் ரொம்ப வெயிட்டான கேண்டிடேட். அது இல்லாமல் சென்ட்ரல் மினிஸ்டர் ஒரு மூணு பேர் நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குருச்சேத்ரால ஜிண்டால் நிற்கிறாரு, தொழிலதிபர். அவங்க வந்து காங்கிரஸ்லேருந்து போய் பிஜேபியில் உடனே சீட் வாங்கிட்டார். குருச்சேத்ரா தொகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான தொகுதி. ஏன்னா இப்போ இன்றைக்கி இன்றைக்கி அதை வந்து குறி வச்சு ஆம் ஆத்மி சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து டிராக்டரில் வந்து இன்னைக்கு விவசாயிகள் கூட்டம் கூட்டமாக வந்து வாக்களிக்கிறாங்க. ஊர் மக்கள் மொத்தமாக திரண்டு வராங்க. இது வந்து தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது. இதெல்லாம் வந்து காங்கிரஸ் தான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பிஜேபியினர் இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர் கட்டுப்பாடு மொத்த மொத்தமாக கூட்டம் கூட்டமாக வந்து வாக்களிக்கிறாங்க. அப்படிங்கும்போது கர்னல் தொகுதியிலேயே இன்னைக்கு மனோகர்லால் கட்டார் ஜெயிப்பாரா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம். அதுவும் இல்லாமல் மூணு சென்ட்ரல் மினிஸ்டர் சிட்டிங், மூணு சென்ட்ரல் மினிஸ்டர் நிற்கிறாங்க. அவங்க தொகுதியில் எப்படி இருக்குது? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஜிண்டால் ஜெயிப்பாரா? ஏன்னா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா கர்னல் தொகுதியில் மனோகர்லால் கட்டார் வந்துருவார், அதே மாதிரி குருச்சேத்ரால ஜிண்டால் வந்துருவார், ஏன்னா பணத்தை அள்ளி இறைக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்ட போது நிலவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இன்னைக்கு கர்னல் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பதார்ஜா அவர் தான் வந்து காங்கிரஸ் கேண்டிடேட். யாரை எடுத்து நிற்கிறாரு? கட்டாரை எடுத்து நிற்கிறார். அவர் காங்கிரஸ் பிரசிடென்ட். இந்த தொகுதியை மையமாக வச்சு இன்னைக்கு காலையில் என்ன சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க கட்டாருக்கு, அதாவது எப்படி சொல்கிறதுனா, கட்டார் வந்து ஏகப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் அதையும் மீறி இந்த விவசாயிகள் சங்கத்துடன் அவர் நடத்திய பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்துருச்சு. முடியல. நேற்றுக்கு முன்தினம் வரைக்கும் கூட அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க, அவர்களுடைய விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கல அப்படின்னு விவசாய சங்கம் வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க. எல்லாமே கடைசி நேரத்தில் தான். சரி, இப்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த பவர் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்கார், அவன் தான் ரஞ்சித் சிங். அதாவது அங்கே இருக்கக்கூடிய haryana வில் இருக்கக்கூடிய பவர் மினிஸ்டர் ரஞ்சித் சிங் வந்து அவர் தனியாக ஒரு இண்டிபெண்ட் எம்எல்ஏ தான். அவரை பிஜேபி என்ன பண்ணுறாங்க, தான் கட்சியில் சேர்ந்து சீட் கொடுத்துட்டாங்க. எங்கே கொடுத்துருக்காங்க? ஹைசூர். அந்த ஹைசூரில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடுமையான போட்டி. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சௌதாலா மக்களே இன்னைக்கு அவருக்கு வாக்களிக்காத விஷயம். இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா காங்கிரஸில் வந்து ஜெய்பிரகாஷ் ரொம்ப அற்புதமாக பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு நம்ம தொகுதி வாரியாக பேர் சொல்கிறோம்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள். ஏன்னா பவர் மினிஸ்டர் அவருடைய ஆதிக்கத்தை காட்டுறார் ஹைசூர் தொகுதியில். அதே மாதிரி மனோகர்லால் கட்டார் அவருடைய ஆதிக்கத்தை காட்டுறார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஜ ஜிண்டால் அவர் வந்து யாரை நிற்கிறாருன்னா அபய் சிங் சௌதாலா. ஏற்கனவே சொன்ன மாதிரி சௌதாலா ஃபேக்டரி இன்னைக்கு அங்கம்மா பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் நேற்று வரைக்கும் காங்கிரஸ்ல இருந்தால் ஒரு பணக்காரர் நிறுத்துகிறாங்க, விவசாயிகளினுடைய வயிற்றில் அடித்து இத்தனை லட்சம் கோடி வந்து விவசாயிகளுக்கு வந்து இது இழப்பீடு கொடுக்காம பெரிய பணக்காரர்கள் கொடுத்தாலும் அது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. வரக்கூடிய எல்லா செய்திகளுமே, ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ நீங்கள் நேஷ்னல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா haryana வில் வந்து வாக்களிக்கிறாங்க அப்படின்னு அப்படியே சாதாரணமாக சொல்லுவாங்க. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த எம்டிவி, ஜிடிவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கலில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில், குறிப்பாக ஐசூர் தொகுதியில் மிகப்பெரிய விளம்பரம் கொடுத்து கூட அங்கே இருக்கவங்க வந்து களம் மாறுற மாதிரி இருக்குது. ஏன்னா இவ்வளோ மக்கள் வாக்களிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக விவசாயிகள் மட்டும் இல்லாமல் சௌதாலா இனத்தை சேர்ந்தவர்களே இன்றைக்கி வந்து சௌதாலா மக்கள் வந்து இன்றைக்கி வந்து காங்கிரஸ் பக்கம் வந்துட்டாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்திர சிங், யூனியன் மினிஸ்டர் இந்திரஜித் சிங் அவர், அப்புறம் கிருஷன் பல் குர்ஜ், இவங்கெல்லாம் வந்து என்னென்னா குரு குருகிராம், ஃபரிதாபாத் இவங்க நிற்கக்கூடிய தொகுதி ஏன் முக்கியத்துவம் பெறுனா, இங்கே வந்து ராஜ் பப்பர் நிற்கிறார். ராஜ் பப்பர் அங்கே நல்ல ஃபேமஸான ஆள். அதாவது தொடர்ந்து நம்ம பத்து சீட்டை கேட்கும்போது எல்லாரும் சொல்கிறது குருச்சேத்ரா, ஐசூர், அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா நம்ம இவர் நிற்கக்கூடிய தொகுதி கர்னூல். இங்கெல்லாம் பிஜேபி பெரிய மார்ஜின் எடுக்கக்கூடிய தொகுதி. சரி, எப்படிங்க மிஸ் ஆகுதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்ன என்ன நடக்குதுன்னா, ஒட்டுமொத்தமாக haryana வில் வந்து விவசாயிகள் பிரச்சனையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து பெரும்பாலான மக்கள் இந்த விவசாயிகள் இங்கேருந்து போய் அந்த பார்டரில் வந்து அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துன்பம், அதே மாதிரி டெல்லியில் போய் அவங்க உட்கார்ந்தது, இதெல்லாம் மறக்கலை. குறிப்பாக இன்னைக்கு அந்த விவசாயிகளில் வந்து லா அந்த காரை ஏற்றி அந்த பையன் கொன்னது, ஒட்டுமொத்தமாக விவசாய மக்கள் அதிகம் உள்ள இடத்துல இந்த காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அண்மையில் அந்த இவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டு போய் அந்த வீடியோலாம் மிகப்பெரிய வைரல் ஆயிடுச்சு. சரி, போன தடவை எப்படி ஜெயிச்சது பிஜேபின்னா, போன தடவை சிம்பிள் தான். போன தடவை வந்து தனியாக தான் நின்னாங்க. என்ன சிக்கல் வந்ததுன்னா, போன தடவையே போன தடவை அவங்க ஜெயிக்கும் போதே பெரிய மார்ஜினில் ஜெயிக்கல. அதனால தான் அந்த இண்டிபெண்ட் எம்எல்ஏ ரஞ்சித் சிங் அவரை வந்து உள்ளே இழுக்கிறாங்க. அதே மாதிரி ஜேஜேபி அவங்களுடைய ஆதரவில் தான் அவங்க நட நடத்திக்கிட்டே இருந்தாங்க. போன தடவை கூட இந்தியா ஃபுழுக்க மோடி அலை இருக்கும்போது கூட haryana வில், நான் எல்லாரும் சொல்கிறாங்களே பத்துக்கு பத்து ஜெயிச்சிட்டாங்கன்னு, அதில் நுட்பமாக பார்த்தீங்கன்னா போன தடவை அவங்க ஜெயிச்சதில் ஜேஜேபி காங்கிரஸ் இந்த ரெண்டும் வந்து ஓட்டை பிரிக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ நம்ம சொன்ன க கண்ணூர், ஐசூரில் கர்னூர் தொகுதி, அதுக்கப்புறம் குருச்சேத்ரா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி நிற்கிது. ஆம் ஆத்மியும் காங்கிரஸையும் கூட்டினா பிஜேபி வந்து குறைஞ்சது ஒன்றரை லட்சம் வாக்கில் வந்து தோக்குறாங்க. அதனால தான் குருச்சேத்ராவை கேட்டு வாங்குறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு ஆறாம் கட்டத்திலும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை பிஜேபி சந்திச்சுட்டு இருக்குது. ஏன்னா நம்ம டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவல்களும் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. அதே தனியாக வீடியோ போடணும். சரி, யூபியாவது பார்க்கலான்னு பார்த்தா யூபிலாம் பக்கமே போக முடியாதுன்னு. அப்போ ஒன்று தெரியுது, மிகப்பெரிய ஒரு பாதாளத்தில் இன்னைக்கு வந்து பிஜேபி போயிடுச்சு அப்படின்னு. இதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ திமுக வந்து மூன்றாம் தேதி கலைஞர் நூற்றாண்டு விழாவை டெல்லியில் கொண்டாடுறாங்க. இப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியாமல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் ஓரளவுக்கு என்ன நடக்குதுங்கிறது புரியும். இந்த அளவுக்கு இவ்வளவு ஆவேசமாக கெஜ்ரிவால் ஆகட்டும் நிறைய பேர் பேசுகிறத வச்சு பார்க்கும்போது அவர்களுக்கும் நிறைய தகவல் வந்திருக்கும்ல. எல்லாம் சேர்த்து பிஜேபிக்கு மூடு விழாவுக்கு தயாராகிட்டார்கள். haryana மாநிலத்தில் மோகன்லால் கட்டாரா அவர் முதலமைச்சராகவே தொடர விட்டுருந்தா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காது. அவரை தேவையில்லாமல் ரிசைன் பண்ண வச்சு கர்னல் தொகுதியில் நிற்க வச்சு இப்போ இருக்க சைனிக்கு மெஜாரிட்டி போய் ஆளுகின்ற கவர்மெண்ட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், இப்போ மற்ற ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து ஆளுங்கட்சிக்கு துணை நிற்கிறாங்கன்னு ஒரு பேர் வரும். ஆனால் இன்றைக்கி என்ன நிலவரம்னா அங்கே இருக்கக்கூடிய அஃபீஷியல் யாருமே அந்த கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் தான் கவுந்துருச்சே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய சிக்கலில், அதாவது டெல்லியாவது ஒன்று சீட்டு ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கை, haryana மொத்தமே போச்சு. தன்னுடைய அரசியல் வாழ்க்கை இந்த மாதிரி ஆகுங்கிறதுனால இப்போ மனோகர்லால் கட்டாருக்கு அவ்வளோ ஒரு நெருக்கடி. பாருங்கள், election முடிஞ்சோன்னே பாருங்கள், அநேகமாக அவங்கெல்லாம் வெளியில் வந்தாலும் வந்துருவாங்க. அப்படிப்பட்ட நிலைமை தான் இருக்குது. கொத்தாக மாறும் தலைகள்னு கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.